ஆமென். இந்த வேளையிலும் சகோதரி வேணி வெங்கட் அவர்கள் போர்னியோ தேசத்திலிருந்து இன்றைய நாளுக்கான ஜீவ வார்த்தை எடுத்து வருகிறார். சங்கீதம் 91:7. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 16,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 91வது சங்கீதம் வசனம். பக்கத்தில் அது உங்களை அணுகாது. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் இருக்கிற சூழ்நிலைகளை கர்த்தர் முறியடித்து உங்களுக்கு வெற்றியை தரும்படி ஆசீர்வதிக்கின்ற ஒரு நாளாய் வாக்கு பண்ணுகிறார். இன்றைக்கும் அநேக வாழ்க்கையில் சத்துருவினுடைய போராட்டங்கள் மிதமிஞ்சி ஜல பிரவாகங்கள் போல் மேலெழும்பி உங்களை மூழ்கடிக்கும்படி காணப்படலாம். அவற்றை கண்டு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் உங்களுடனே இருக்கிறார். உங்களுக்காய் அவர் தம் சத்தத்தை தொனிக்க பண்ணி மோசமான சூழ்நிலைகளை, சவால்களை, பிரச்சனைகளை, போராட்டங்களை, வியாதியின் கூறுகளை கர்த்தர் பின்திரும்பும்படி செய்து உங்களை ரட்சித்து காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். கர்த்தரின் வார்த்தையை விசுவாசியுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு நாம் வேதத்திலிருந்து கர்த்தரின் சத்தம் தன் ஜனத்தை காத்ததை குறித்து தியானிப்போம். 1 சாமுவேலின் புஸ்தகம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கையில், அங்கே இஸ்ரவேலருக்கு விரோதமாய் பெலிஸ்தர் மிஸ்பா என்கிற இடத்திலே எதிர்த்து நிற்கிறார்கள். அதை அறிந்த இஸ்ரவேலர்கள் பயப்பட்டு தீர்க்கதரிசியாம் சாமுவேலிடம் முறையிடுகிறார்கள். அப்பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி இஸ்ரவேலரை நோக்கி, உங்களில் அவிவிசுவாசிகளை எடுத்து போட்டு கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள் என்று கூற, இஸ்ரவேல் ஜனங்களும் தங்கள் தேவனை நோக்கி விண்ணப்பிக்க, கர்த்தர் அவர்களின் விண்ணப்பங்களை கேட்டு மிகப்பெரிய இயக்கங்களை பெலிஸ்தர் மேல் முழங்கப்பண்ணி அவர்களை கலங்கடித்து இஸ்ரவேலருக்கு முன்பாக பண்ணி ஜெயத்தை பெற்றுத் தந்தார் என்று வாசித்து விரும்புவோம். இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, சோதனைக்காரனால் சோதிக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு விசுவாசத்தை இழந்து போய் சூழ்நிலைகளுடன் போராடி மேற்கொள்ள முடியாதபடிக்கும் இஸ்ரவேலர்கள் தேடிப் போல சிலர் சமாதானம், மகிழ்ச்சி, சுகத்திற்கான தீர்வை தேடி கிடைக்காமல் கண்ணீர் தலைகீழ் காணப்படுகின்ற உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகின்றார், உங்களுக்காய் சூழ்நிலைகளுக்கு எதிராய் மகா சத்தத்தை தொனிக்க பண்ணி கடக்க முடியாத சூழ்நிலைகளை என்கிறார். கர்த்தரின் சத்தம் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறதாயும் தீர்மானை மீறும்படி செய்கிறதாயும் காற்றின் கடலின் சீற்றத்தை பண்ணுகிறதாயும் இருக்கிறபடி பிரச்சனைகளுக்கு, போராட்டங்களுக்கு நிச்சயமாகவே செய்ததோ கர்த்தர் முடித்து போடுகின்றார், விடுவிக்கின்றார். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் சூழ்நிலை கண்டு கலங்காமலும் பயப்படாமலும் கர்த்தரையும் அவருடைய வார்த்தைகளையும் விசுவாசியுங்கள். கர்த்தரின் சமூகத்தில் காத்திருங்கள். அவரே காரியத்தை வாய்க்கச் செய்வார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாரையும் இயேசுவை அறியாமல் ஏற்றுக்கொள்ளாமல் இயேசுவிடம் மாற்றிடுவார், ஆசீர்வதிப்பார். இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார்.
ஆமீன், ஆமீன். தேவ ஊழியர் சௌரி வாணி வெங்கட் அவர்கள் போனியோ தேசத்திலிருந்து எடுத்து வந்த ஜீவ வார்த்தை கேட்டீர்கள். நாங்கள் இந்த வேளையிலும் பாஸ்டர் கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் எடுத்து வருகிற தேவ செய்தி கூட கடந்து செல்வோமா? ஜீவ வார்த்தை கூட கடந்து செல்வோம். ஆமீன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நல்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரத்துல 7வது வசனம் வாசிக்கலாமா? ஆதலால் பிள்ளைகளே, இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள். அல்லேலூயா.
நம்மை பார்த்து தான் கர்த்தர் பேசுறார். ஆதலால் பிள்ளைகளே, இல்ல இன்னைக்கு பாருங்க, சாலமோனை கொண்டு நம்ம இடத்துல கர்த்தர் பேசிட்டு இருக்கார். ஏற்கனவே நிறைய காரியங்களை தியானிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? எப்படிப்பட்ட திருச்சபையா இருக்கணும், அந்த திருச்சபை எப்படி அடையாளம் கண்டு கொள்வது அப்படி என்பதெல்லாம் குறித்து கடந்த நாட்களை தியானிச்சு கொண்டே வந்தோம். இப்ப சாலமோன் ஒரு சொல்யூஷனுக்குள்ள வந்திருக்கிறார். இந்த விஷயத்துக்கு மட்டும் ஒரு சொல்யூஷன் சொல்றார். அதனால் பிள்ளைகளை இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள். ஆமேன். முதல்ல செவி கொடுக்கணும். அதுதான் செவி கொடுக்கிறது அப்படின்னா என்னங்க அப்படின்னா கவனித்து கேட்பது அப்படின்னு அர்த்தம். உபாகமம் 28:1 சொல்லுகிறது, என் வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் அல்ல இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது இல்லைங்களா? அப்ப செவி கொடுப்பாயானால் அப்படின்னா கவனிச்சு கேட்கறது அப்படின்னும், ஏனோ தானோன்னு கேட்கறது கிடையாது. அப்ப நம்ம சத்தியத்தை எப்படி கேட்கணும்? ஏனோ தானோன்னு கேட்க கூடாது. சில இன்னைக்கெல்லாம் ரொம்ப 30 மினிட்ஸ் 40 மினிட்ஸ் அப்படிலாம் கேட்க பிள்ளைகளுக்கு பொறுமை கிடையாது. என்ன பாக்குறாங்க அப்படின்னா ஷார்ட்ஸ்ல செய்தி பாக்குறாங்க, ரீல்ஸ்ல செய்தி பாக்குறாங்க. அப்படி போட்டவங்க தான் என்ன ஆயிடுறாங்க, இப்ப பிரபலம் ஆகுறாங்க இல்லைங்களா? அப்ப 1 நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷம் இதுக்கு மேல அவங்களால செய்தி கேட்க முடியல. காரணம் என்ன? அந்த பொறுமை இப்ப கிடையாது. அதுக்கு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப இன்னைக்கு வேதம் தெளிவா சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுங்கள். அப்ப கவனிச்சு கேட்கணுமா? அப்ப பரபரப்பான இந்த உலகத்துல எப்படி நிதானித்து கேட்பது அப்படின்னா அதுக்கும் ஆவியானவர் துணை தான் தேவை. ஆமீன். ஒரு சத்தியத்தை கேட்கறதுக்கு ஆவியானவர் துணை இருந்தா ரொம்ப நிதானமா கேட்க முடியும். அததான் இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, எனக்கு செவி கொடுங்கள். அது மட்டும் கிடையாது, என் வாயின் வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள். ஹல்லேலூயா. வசனங்களை விட்டு நீங்க கூடாது. கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுது இல்லைங்களா? அந்த வசனத்தை விட்டு நீங்க நீங்கி போயிடக்கூடாது. எப்படி நீங்காம இருக்கிறது அப்படின்னா, நீங்க வசனத்தோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். என் வாழ்க்கையில நன்மை நடந்ததுன்னா அதுக்கு நன்றி சொல்லும் போது வசனத்தை வச்சு நன்றி சொல்லுங்க. ஒரு போராட்டத்துல இருக்கிறீங்களா, வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஒரு நல்ல thanks சொல்லணும், ஒருத்தரை பாராட்டணுமா, வசனத்தை வச்சு பாராட்டுங்க. ஒருத்தங்களை விஷ் பண்ணணுமா, வசனத்தை வச்சு விஷ் பண்ணுங்க. இதுதான் வசனம் உங்களை விட்டு நீங்காது இருக்கிறது. அது வாயினால் இல்லை, இருதயத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்ற. இருதய பலகையில எழுதி கொள்ளணுமா வசனங்களை. அப்ப இன்றைக்கு நம்ம வார்த்தையின் பிரகாரம் வாழவும் வசனத்தை இருதயத்தில் எழுதி கொண்டு அதற்குள்ளாக ஜீவிக்கவும் கர்த்தர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். அதனால இன்றைக்கு பேசின வார்த்தைகளை ரொம்ப தயவா கேட்ட பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அதனால்தான் பிள்ளைகளே அப்படின்னு அவர் ஆரம்பிச்சிருக்கிறார் இன்றைக்கு. அதனால அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தெய்வமே, இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. வார்த்தையெல்லாம் உம்முடையது ஆண்டவரே. அதுல இருந்து வந்த வார்த்தைகளும் வசனங்களும் ஆண்டவரே தேவனுடைய மன்னாவும் உம்முடையது ஐயா. அதற்காய் நன்றி. அதனால எங்களோடு பேசிட்டீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.
ஆமேன், ஆமேன். பாஸ்டர் கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் இந்திய மண்ணிலிருந்து எடுத்து வந்த அந்த ஜீவ வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். நாங்கள் இந்த வேளையிலும் தேவ ஊழியர் சகோதரி ஐரீன் அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து எடுத்து வருகிற ஜீவ மன்னா கேட்போம். கர்த்தர் யாவையும் செய்து கொடுப்பார். ஆமேன். கேட்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். சங்கீதம் 57:2. பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது துன்பத்தின் பாதையில் செல்லும் போதும் அவனுக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பின போதும் விசுவாசத்துடன் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார் என்பதாக. இப்படித்தான் ஒருவேளை நீங்கள் துன்பத்தின் பாதையில் செல்லலாம். அநேக சத்துருக்கள் உங்களை நெருக்கி ஏவலாம். ஆனால் ஒன்று, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்பதை கர்த்தருடைய ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அமர்ந்திருந்து கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
ஆமேன், ஆமேன். தேவ ஊழியர் சகோதரி ஐரீன் அவர்கள் தேவ செய்தி எடுத்து வந்தார். சங்கீதம் 57:2 கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார் உங்களுக்காக. கேட்டோம், உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே அந்த ஜீவ மன்னா கூடாக வழி நடத்தினார். நன்றி செலுத்துவோம். நாங்கள் இந்த வேளையிலும் வாக்குத்தத்தத்தை ஆனது கூடாக தேவ ஊழியர் சுவிசேஷகர் எட்வின் வாணர் அவர்கள் வழி நடத்துவார். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆமேன். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். தேவ ஊழியர் சுவிசேஷகர் எட்வின் வாணர் அவர்கள் வழி நடத்துகிற வாக்கு தத்தத்துக்கூடாக கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே அந்த வசனங்களையும் ஆசீர்வதிப்பாராக. கேளுங்கள், ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். ஊழியரையும் குடும்பத்தாரையும் வாழ்த்துங்கள். நாங்கள் இந்த வேளையிலும் வாக்கு தத்தத்தை ஆண்டு கூட கடந்து செல்வோம். ஆதியாகமம் 28:15, நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமா? ஆமேன். தேவ ஊழியர் சுவிசேஷகர் எட்வின் வாணர் அவர்கள் வழி நடத்துவார். ஜெர்மன் தேசத்திலிருந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். ஆமேன், ஆமேன்.
அருமையான அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையிலும் கர்த்தரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாளிலும் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் 18ஆம் தேதி 9வது மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை இந்த காலை வேளையிலும் நம்முடைய கர்த்தராக அருமையான அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையிலும் கர்த்தரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் 18ஆம் தேதி 9வது மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை இந்த காலை வேளையில் நம்முடைய கர்த்தராகிய ராஜா நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் உபாகமம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் வாசிப்போம் இருந்தால், நான் உன்னோடு நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திரும்பி நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆசீர்வாதமான அந்த வாக்குத்தத்தத்தை நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. நம்முடைய தேவனுடைய கர்த்தர் இந்த வாக்குத்தத்தங்களை கொடுக்கிற பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாரோ அதை இந்த நாட்களில் அவர் சொன்னதை செய்யும் அவர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் ஆத்மாவோடு சாதாரணமாக இந்த மனுஷர்களை நாங்கள் நம்பி இந்த நாட்கள் அவர்கள் அதை செய்வார்கள் இதை செய்வார்கள் என்று சொல்லி இந்த நாட்களை நாங்கள் சொல்லி நினைத்து நினைத்து நம்முடைய வாழ்க்கையை இந்த நாட்களை அப்படி கடத்தி சென்று கடைசியாக நாங்கள் ஏமாற்றப்பட்டு போவதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு எதை சொன்னாரோ நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாட்களிலே பாருங்கள், அவர் உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுத்திருந்தாரோ அந்த காரியத்தை அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் இந்த நாட்களில் உங்களை கைவிட மாட்டார். ஏனென்றால் அவர் கர்த்தர், அவர் மாறாதவர். வேதம் சொல்லுகிறது, நான் கர்த்தர் சொல்லுகிற நாட்களிலே சொல்லுகிற தேவனாக இருக்கிறார். அருமையான அன்பு சகோதர சகோதரி, நண்பர்கள் அல்லது உறவினர்கள், பெற்றோர்கள், சகோதரர்கள் இந்த நாட்களிலே ஏதாவது காரியத்தை செய்வோம் சொல்லி இந்த நாட்களில் இருந்தால் அவர்கள் இந்த நாட்களிலே செய்யாதபடி இந்த வீட்டில் காணித்தாலும், ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்ட அந்த நாட்களில் என்னவென்றால், அந்த வாக்குத்தத்தத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கிற அந்த வார்த்தை, நான் இந்த நாட்களில் உனக்கு சொல்லியிருக்கிற அந்த வார்த்தை இந்த நாட்களிலே செய்யும் இந்த வார்த்தை நிறைவேற்றும் அந்த வார்த்தை, நான் உன்னை கைவிடுவதில்லை. அருமையான பிள்ளைகளே, ஏனென்றால் அவர் இந்த நாட்களில் நம்மை கைவிடாத தேவன். ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, சதா காலம் சொன்ன தேவன் நீங்கள் சக்தி உங்களை திருப்பி பாருங்கள். உங்களை அதாவது நாட்களே உங்களை பெற்ற பெற்றோர்கள் இல்லாமல் இருக்கலாம். நாட்களே அதாவது உங்கள் அவர்கள் அங்கே போயிருக்கலாம், சகோதரங்கள் போயிருக்கலாம், சகோதரிகள் போயிருக்கலாம். நீங்கள் தனித்து விடப்பட்ட நிலையிலே இந்த நாட்களில் நீங்கள் இந்த நாட்களை அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஒரு காரியத்தை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களை இந்த நாட்களில் ஒருபோதும் கைவிட மாட்டார். எந்த காரியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ அந்த காரியத்தை நிறைவேறும் மட்டும் அவர் இந்த நாட்களிலே உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் இந்த பூமியிலே இருந்த இந்த நாட்களிலே உங்களுடைய அதாவது உங்களுடைய நீங்கள் மரித்து இந்த நாட்களிலே செல்வதற்கு முன்பாக தேவன் அந்த வார்த்தைகளையும் அந்த வாக்குத்தத்தங்களையும் உங்களுக்கு சொன்ன காரியத்தையும் அவர் நிறைவேற்றுவார், அதற்குள்ளே நிறைவேற்றுவார் என்பதை இந்த நாட்களிலே நாங்கள் காத்திருக்க வேண்டும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பாருங்கள். 99 வருஷங்கள் இந்த நாட்களில் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, 24 வருஷங்கள் அந்த வாக்குத்தத்தத்துக்காக காத்திருந்தார். அவர் நிறைவேற்றவில்லையா? அப்படியானால் ஆபிரகாமுக்கு அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின தேவன் நமக்கு நிறைவேற்ற இன்னும் வல்லவராய் இந்த நாட்களில் இருக்கிறார். ஏனென்றால் அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறபடினால் அவர் சொன்ன காரியத்தை ஒரு நாளும் மறந்து போவதில்லை. ஆபிரகாமுக்கு பாருங்க, அவர் இந்த நாட்களிலே வந்து அடிக்கடி ஆபிரகாமுக்கு இந்த நாட்களிலே இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி கொண்டே, இந்த அதாவது நாட்களை நினைவுபடுத்தி கொண்டே இந்த நாட்களிலே இருப்பார். அதே தேவன் தான் இன்றைக்கும் இருக்கிறார். அவர் நேற்றும் என்றும் இன்றும் மாறாத தெய்வம். அதனாலே தேவன் நமக்கு எதை சொல்லியிருக்கிறாரோ அந்த வார்த்தைகளை விசுவாசியுங்கள், அவரிடத்திலே திரும்புங்கள், அதை அவர் உங்களுடைய ஜீவனுள்ள நாளுக்குள் நிறைவேற்றுவார். கர்த்தர் இந்த வாக்குத்தத்தங்கள் ஊடாக உங்களோடு இந்த நாட்களில் இடைப்படுகிறார். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.